ammavin thendral சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது திருமுறையில் 7 கீழ் 5 திருஓணகாந்தன் தளி. இறைவன் ஓணீஸ்வரர், காந்தேஸ்வரர். இறைவி காமாட்சி அம்மை. நெய்யும் பாலும் தயிரும் கொண்டு நித்தல் பூசை செய்யல் உற்றார். கையில் ஒன்றும் காணம் இல்லை. கழலடி தொழுது உய்யின் அல்லால் ஐவர் கொண்டு இங்கு ஆட்ட ஆடி ஆழ்குழிப்பட்டு அழுதுவேனுக்கு உய்யுமாறு ஒன்று அருளிச் செய்யீர் ஓணகாந்தன் தளி உள்ளீரே. திங்கள் தங்கு சடையின் மேல் ஓர் திரைகள் வந்து புரள வீசும் கங்கையாலே வாய் திறவாள் கணபதியேல் வயிறுதாரி அங்கை வேலோன் குமரன் பிள்ளை தேவியார் கோற்று அட்டியாளர் உங்களுக்கு ஆட் செய்ய மாட்டோம் ஓணகாந்தன் தளி உள்ளீரே. பெற்ற பொழுதும் பெறாத பொழுதும் பேணி உம்கழல் ஏத்துவார்கள் மற்ற ஓர்பற்று இலர் என்று இரங்கிலகி மதிவுடையவர் செய்கை செய்யீர். அற்ற பொழுதும் அளந்த பொழுதும் ஆவர் காலத்து அடிகேல் உம்மை ஒற்றி வைத்து இங்கு உண்ணல் ஆமோ ஓணகாந்தன் தளி உள்ளீரே. வல்லது எல்லாம் சொல்லி உம்மை வாழ்த்தினாலும் வாய் திறந்து ஒன்றும் இல்லை எண்ணீர் உண்டும் எண்ணீர் எம்மை ஆள்வான் இருப்பது எண்ணீர். பல்லை உக்க பழுதலையில் பகலெல்லாம் போய் பழி திரிந்து இங்கு ஒல்லை வாழ்க்கை ஒழிய மாட்டீர் ஓணகாந்தன் தளி உள்ளீரே. கூடிக்கூடி தொண்டர் தங்கள் கொண்ட பானை குறைபடாமே ஆடிப்பாடி அழுது நெக்கு அங்கு அன்பு உடையவர்க்கு இன்பம் ஓரீர். தேடி தேடி திரிந்து எய்தாலும் சித்தம் என்பால் வைக்க மாட்டீர் ஓடிப்போகீர் பற்றும் தாரீர் ஓணகாந்தன் தளி உள்ளீரே. வாரிருங்குழல் வானெடுங்கண் மலைமகள் மது விம்ம கொன்றை தாரிருந்த தடமார்பு நீங்கா தையலால் உலகு உய்ய வைத்த காரிரும் பொழில் கச்சி மூதூர் காமகோட்டம் உண்டாக நீர்போய் ஊரிடும் பிச்சை கொள்வது என்னே ஓணகாந்தன் தளி உள்ளீரே.
பொய்ம்மையால் போது போக்கிப் புறத்து இல்லை அகத்தும் இல்லை. மெய்யம்மை சொல்லி ஆள மாட்டீர் மேலைநாள் ஒன்றும் இடவும் கில்லீர். எம்மைப் பெற்றால் ஏதும் வேண்டீர் ஏதும் தாரீர் ஏதும் ஓதீர். உம்மையன்றே எம்பெருமான் ஓணகாந்தன் தளி உள்ளீரே. வளையம் வைத்த கூற்றம் ஈவான் வந்து நின்ற வார்த்தை கேட்டுச் சிலையமைத்த சிந்தை யாலே திருவடி தொழுது உய்யின் அல்லால். கலையமைத்த காமச் செற்றக் குரோத லோப மதவடுவர் ஊடு அயி உலையமைத்து இங்கு ஒன்ற மாட்டேன் ஓணகாந்தன் தளி உள்ளீரே. வாரமாகித் திருவடிக்குப் பணிசெய் தொண்டர் பெறுவது என்னே ஆர பாம்பு வாழ்வது ஆரூர் ஒற்றியூரேல் உம்மது அன்று. தாரமாகக் கங்கையாளைச் சடையில் வைத்த அடிகேள் உம்தம் ஊரும் காடும் உடையும் தோளே ஓணகாந்தன் தளி உள்ளீரே. ஓணம் மேல் எருது ஒன்று ஏறும் ஓணகாந்தன் தளி உள்ளார்தாமே. ஆவணம் செய்து ஆளும் கொண்டு அரைத்துகிலோடு பட்டு வீக்கி கோவணம் மேற்கொண்ட வேடம் கோவையாக ஆரூரான் சொன்ன பாவணத் தமிழ்ப்பத்தும் வல்லார்க்குப் பறையும் தாம் செய்த பாவம்தானே. திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம்.